எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்னைக்கு வந்து டவுனுக்கா போயிருந்தேங்க. டவுனுக்கா போய் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேங்க. எங்கள் ஊருக்கு பஸ்ஸே இல்லை. இந்த பஸ் இல்லாத ஊரில் பொண்ணை குத்துட்டு நான் படுற கஷ்டங்குது பாரு. ஐயோ ஆண்டவா. எங்கள் ஊருக்கு வந்து டைமோட தான் பஸ்ஸு. அந்த டைமுக்கு பஸ் விட்டா அதோட ஆற்காட்டிலே நிற்கணும். நின்று நின்று கால் வலி தான். சரி பஸ்ஸு வரத்தங்காட்டியும் போயிட்டு தலைக்கு பனி ஆக மாட்டேங்குது. ஒரு தலைக்கு ஒரு குல்லா வாங்கியால சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு வந்து தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு துணி கடை இருக்குதுங்க. அந்த துணி கடையில் போயிட்டு தலைக்கு போட்டுக்கிற ஒரு குல்லா வாங்கி வந்தேங்க. எவ்வளோ தெரியுமா ரேட்டு? 110 ரூபா. 110 ரூபாய்க்கு வாங்கி வந்துக்கிறாங்க. எல்லா விலைவாசி ஏறி போச்சு, என்ன பண்ணுறது? நல்லா இருக்குதா இல்லை பாருங்க. கருப்பு கலர் தாங்க எடுத்துட்டேன். பனி ஆக மாட்டேங்குதுங்க. சந்தைக்கு போயிருந்து பாருங்க. பனிலே இருந்து நான் வாட்டி இன்னும் ரெண்டு உடம்பு சரியில்லை ஆகி போச்சு. நைட்டெல்லாம் வந்து ஜுரம். அதுக்கப்புறம் நான் போன வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன்ல ஜுரத்துக்கு கோல்டுக்கெல்லாம். அதுக்கப்புறம் அந்த மாத்திரை எடுத்து போட்டேன். அப்போவும் நல்லா ஆகல. அதனால வந்து சரி நம்ம வந்து பாதுகாப்பு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சோறு நல்லா இருந்தால் தான் சித்திரை வர முடியும். நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கார பார்த்துக்க முடியும், குழந்தைங்களை பார்த்துக்க முடியும். எனக்கு வந்து என் உடம்பு மேலே அக்கறை கிடையாது, உண்மை சொல்லிடுறேன். எனக்கு என்ன ஒன்றும் ஆனாலும் நம்மளுக்கு நம்ம நம்பிக்கை பார்த்துக்கணும். அப்போ நம்ம நல்லா இருந்தால் தானே அவங்கள பார்த்துக்க முடியும். அதனால தான் மெயினாக வந்து எனக்கு போயிட்டு ஒரு குல்லா வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குதா இல்லை சொல்லுங்க. கலர் வந்து எல்லாம் காலி ஆகிடுச்சான். கருப்பு கலரு, ஒரு மெரூன் கலர் இருந்துச்சு. அப்புறம் ஆமாம் ரெண்டு மூணு கலர் தான் இருந்துச்சு. அந்த கலர் நல்லா இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு கருப்பு கலர் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குதா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை பில்லு கூட பிக்கல, இருங்க பில்லு பிக்கிறேன். அவ்வளோதாங்க. எங்கள் வீடை தொடர்ந்து பார்த்து நிறைய ஆதரவு கொடுங்க. அப்புறம் வந்து என்னோட டைலர் மிஷின் வேறு என்னன்னு தெரியல, நூலே சுத்த மாட்டேங்குது. காலையிலேருந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் நூல் சுற்றுறேன்னு சொல்லிட்டு சீர் பண்ணி சீர் பண்ணி பார்த்தோம். அப்போ கூட அது சீர் பண்ணவே முடியல. கொஞ்ச நேரம் நூல் சுற்றுது, அதுக்கப்புறம் நூல் சுற்றவே மாட்டேங்குது. அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அப்லோட் பண்ணுறேன். மறக்காம பாருங்க. இன்னும் நிறைய கோயிலுக்கு போகிற வீடியோ நிறைய இருக்குது, இன்னும் அப்லோட் பண்ணல, டைம் கிடைக்கல. டைம் கொடுத்து மறக்காம அப்லோட் பண்ணுறேன். பாய்ங்க. இந்த பிக்கவே முடியலைங்க. பிச்சுட்டேன். ஆமாங்க.